Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic term second standard term 3 பருவம் 3 தொகுதி 1 புக்கில் இருந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். புக்கில் இருக்க பேஜ் நம்பர் 2 விந்தை மனிதர். வாங்க பார்க்கலாம் நம்ம விந்தை மனிதரை. பாருங்க எப்படி இருக்கு, பொம்மை மாதிரி எல்லா காய்கறிலையும் பண்ணியிருக்காங்க. என்னென்ன காய்? பூசணிக்காய், பச்சை மிளகாய், திராட்சை, தக்காளி, பரங்கிக்காய், புடலங்காய், வெண்டைக்காய், வெள்ளரிக்காய் அப்படின்ற எல்லா வகையான பழம் வகைகளையும் இந்த விந்தை மனிதரை பண்ணியிருக்காங்க. பார்க்கலாம் வாங்க. பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குத்தான். தலையில என்ன காய் இருக்கு? பூசணிக்காய். மூக்குல பச்சை மிளகாய். பாருங்க, ரெண்டு புருவத்துலேயும் மூக்குலேயும் பச்சை மிளகாய் இருக்கு. திராட்சை இரண்டு கண்களாம் தக்காளி பழ வாய்தானா. திராட்சை இரண்டு கண்கள் எப்படி இருக்கு? திராட்சை பழம் மாதிரி இருக்கு. வாய் தக்காளி பழ வாய்தானாம். படிக்கலாம் வாங்க மறுபடியும். பூசணிக்காய் தலையிலே பச்சை மிளகாய் மூக்குத்தான், திராட்சை இரண்டு கண்களாம் தக்காளி பழ வாய்தானாம். அடுத்த 4 வரிகள் பார்க்கலாம் வாங்க. பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம். கைகள் ரெண்டு எப்படி இருக்கு? புடலங்காய். உடம்பு பரங்கிக்காய். வெண்டைக்காய்கள் விரல்களாம். விரல்கள் ஐந்தும் எப்படி இருக்கு? வெண்டைக்காய்கள். வெள்ளரிக்காய் கால்களாம். படிக்கலாமா வாங்க. பரங்கிக்காய் உடம்பிலே புடலை இரண்டு கைகளாம், வெண்டை காய்கள் விரல்களாம், வெள்ளரிக்காய் கால்களாம். வாங்க அடுத்த 4 லைன் பார்க்கலாம். காயும் பழமும் மனிதர் போல் காண அழகு பாருங்கள். பார்க்க இந்த விந்தை மனிதர் எப்படி இருக்கு? எல்லா காய் பழங்களையும் நிறைஞ்சி நல்லா இருக்கு. பார்க்க எப்படி அழகா இருக்கு. நடனம் ஆட போகிறார், நாமும் காண்போம் வாருங்கள். இந்த விந்தை மனிதர் என்ன பண்ண போறாரு? ஆட போறாரு. நாம வாங்க பார்க்கலாம்.
ஹாய் குட்டீஸ், இப்போ நம்ம விந்தை மனிதர் பார்த்தோம் இல்லைங்களா? டுடே பேஜ் நம்பர் 3 பொருத்தமான சொல்லை எழுதுவோம். வாங்க ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்க்கலாம். இங்கே என்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க? உயர்ந்த கோபுரம். இங்கே லெட்டர்ஸ் படித்து பார்க்கலாமா? லட்டு, மரம், ரோஜா, மலை, மேசை, மிட்டாய், வளையல், முயல். இப்போ இதுக்கு என்னென்ன பொருத்தமான சொல்லுன்னு நம்ம எடுத்து எழுதணும்.
ஃபர்ஸ்ட் lesson உயர்ந்த, உயர்ந்த கோபுரம் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் நம்ம இருக்கிற லெட்டர்ஸில் நெக்ஸ்ட் நம்ம என்ன எழுதலாம்? இல்லை உயர்ந்த மரம், மா ர இம் மரம். நெக்ஸ்ட் இதில் உயர்ந்த நெக்ஸ்ட் என்ன எழுதலாம் நம்ம? மலை, மா லை மலை. மரம், உயர்ந்த மரம், உயர்ந்த மலை, உயர்ந்த கோபுரம். ஃபினிஷா? முடிஞ்சிடுச்சா? நெக்ஸ்ட் பாருங்கம்மா. வட்ட, வட்ட நிலா, வட்ட நிலா கொடுத்துட்டாங்க. நம்ம என்ன நெக்ஸ்ட் எழுதலாம் இதில்? வட்ட மேசை, வட்ட வளையல். வளையல் எப்படி இருக்கும்? வட்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், செகண்ட் இதுவும் முடிச்சிட்டோம். வட்ட நிலா, வட்ட மேசை, வட்ட வளையல். நெக்ஸ்ட் ஒன் தேர்ட் பாருங்க. இனிப்பு. இனிப்பு என்ன எழுதியிருக்கோம்? மருந்து. வேற என்னென்ன எழுதலாம் இதில்? இனிப்பு லட்டு எப்படி இருக்கும்? இனிப்பாக இருக்கும் லட்டு.
லட்டு.
நெக்ஸ்ட் ஒன் இனிப்பு மிட்டாய்.
மிட்டாய்.
இனிப்பு லட்டு, இனிப்பு மிட்டாய், இனிப்பு மருந்து.
இனிப்பு லட்டு.
ஃபோர்த் ஒன் நாலாவது பாருங்கள் பாக்ஸ். வெள்ளை, வெள்ளை வேட்டி இருக்கு. அப்போ இன்னும் ரெண்டு பாக்ஸில் நம்ம என்ன எழுதணும்? ரோஜா, வெள்ளை ரோஜா, வெள்ளை முயல். முயல் எப்படி இருக்கும்? வெள்ளையாக இருக்கும் பார்க்க. குட்டீஸ் இப்போ புரிஞ்சுதா? இந்த பொருத்தமான சொல்ல என்னென்ன சொல் நமக்கு நாலுத்துக்கும் பொருந்தி இருக்கோ அந்த வேர்ட்ஸ் மட்டும் நம்ம எடுத்து எழுதணும். நெக்ஸ்ட் லிசன். உயர்ந்த மலை, உயர்ந்த மரம், உயர்ந்த கோபுரம். வட்ட நிலா, வட்ட மேசை, வட்ட வளையல். நெக்ஸ்ட் இனிப்பு மிட்டாய், இனிப்பு லட்டு, இனிப்பு மருந்து. வெள்ளை வேட்டி, வெள்ளை ரோஜா, வெள்ளை முயல். அடுத்து பாருங்க. பர்வீன் ஜா ஹ ஷா சா ஸ்ரீ ஆகிய வரிசை எழுத்துக்களை கொண்டு தன் நண்பர்களின் பெயரை எழுதுகிறாள். என்னென்ன பெயர்லாம் எழுதுறா பர்வீன்னு? ஹரிஷ், ஸ்ரீதர், ஆயிஷா, ஜூலி, விஜயா, ஜாஸ்மின். இந்த மாதிரி நம்ம நம்ம நண்பர்களின் பெயர்களை எழுதலாமா?
ஜா. முதல்ல ஜா கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன எழுதலாம்? ராஜா. ஹா அரிணி. ஷா ராகுல். சா யாஸ்மின். ஸ்ரீ ஸ்ரீபிரியா. இப்போது எனக்கு தெரிந்த நண்பர்களின் பெயர்களை நான் எழுதிட்டேன். நீங்கள் உங்களுடைய நண்பர்களின் பெயரையும் இதில் எழுதலாம். ஓகேவா குட்டீஸ்? Thank you.